இப்போ 5 வருஷத்துக்கு ஓடக்கூடிய 200 ரூபா படி தான் போகும். கரண்ட் காசு பார்த்தாலும் இதுக்கு 3 வோல்டேஜுக்கும் 200 ரூபா படி தான் போகும்.
ஓ,
இப்போ அந்த காசு 5 வரை
கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர் இந்த மோட்டார் சைக்கிள் ஓடுறதுக்கு வந்து உங்களுக்கு செலவாக போகிற காசு வந்து 200 ரூபானே.
200 ரூபா,
இப்போ ஒரு லிட்டர் பெட்ரோலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா
350.
350 ரூபாய் கிட்ட போகுது. என்ன ஒரு லிட்டர்
ஸ்டாண்டை தட்டிட்டீங்கன்னா ரெடி விழுது.
ரெடியோ?
எக்ஸலேட்டர் கொடுங்க, கொடுங்க. எக்ஸலேட்டர் கொடுத்தீங்கன்னா போகும்.
ஓ, முன்னுக்கு ஓடுதோ?
இப்போ இதை வந்து ரிவேர்ஸ், இதை அழுத்தி பிடிச்சி இப்படி கொடுப்பீங்கன்னா பின்னுக்கு போகும். அழுத்தி பிடிச்சி கொடுங்க, கொடுங்க.
இப்படி அமர்த்தி பிடிச்சி முறுக்கணுமா?
கொடுத்தீங்கன்னா ரிவேர்ஸ்.
பின்னுக்கு ஓடுது, காரு மாதிரி கிட்டத்தட்ட.
ஆ சவுண்ட் சிஸ்டம் இருக்கேண்ணா.
இது என்ன பைக்லயே இருக்குது?
ஸ்பீக்கர் ஒன்று செட் பண்ணிக்க. இப்போ எலக்ட்ரிக் பைக் வந்து ஓடக்குள்ள சத்தம் கேட்காது, சத்தம் கேட்டு ஓடணுன்ற ஒரு ஃபீலோட செட் பண்ணிக்காங்க.
எப்படி
வேணுமாண்டா எடுக்க வேணாண்டி.
இல்லைண்ணே ரிமோட் கிட்டத்தட்ட கார்ல ஹைபிரிட் காரில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ற மாதிரி. அதுல ரிமோட்டை வந்து பாருங்க என்ன வடிவா இருக்குன்னு சொல்லி. இதுல ரெண்டு ரிமோட் வருமுண்ணே.
ஓ ரெண்டு மட்டும்.
அப்ப இது என்ன இது?
இது வந்து இந்த பெட்டி இது கலட்டுறதுக்கு, சீட் கலட்டுறதுக்கு
அதுல போட்டிருக்கு 2,69,970. செலுத்தி வீட்டிற்கு எடுத்து செல்லுங்கள். மாதாந்த கட்டணம் 22,300 ரூபா மாத்திரமே.
இது கட்டணும்.
2,60,000, அதுக்கு 2,10,000, இதுக்கு 2,60,000.
10 இதுக்கு 2,60,000.
நம்மளோட பெட்ரோல் பைக்கை விட இதுல இருக்க நன்மை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்ப இது சர்வீஸ் பண்ண தேவையில்லையா?
சேவிஸ் இருக்குது. இதுக்கு வந்து பெல்ட் இது எப்படி சொல்கிறேன், மோட்டார் செக்கப்பும் பேட்டரி செக்கப்பும். இதுக்கு வேணும்னா ஆயில் மட்டும் விட வேண்டியது வரும்.
சரி,
பிரேக் எல்லாம்.
இது
இது வந்து கூகுள் மேப்பெல்லாம் காட்டும்.
கூகுள் மேப்பில் இருக்கு.
ஸ்க்ரீன் டச் ஸ்க்ரீன் டாக்குமெண்ட்லாம் இதில் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். லைசன்ஸ், இன்சூரன்ஸ் ஆட் பண்ணிக்கொள்ளலாம்.
அது எப்படி ஆட் பண்ற? போட்டோ எடுத்து.
ஃபோன் ஏதர் ரெண்டு இந்த இருக்கு தானே, ஏதர் ரெண்டு அப் இருக்கு.
சரி,
இது ப்ளே ஸ்டோரில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி இதை கனெக்ட் பண்ணினா நீங்கள் கால் அட்டன் பண்ணிக்கொள்ளலாம். மியூசிக் ஆன் இருக்கு, கால் ஆஃப் ஆன் இருக்கு.
இப்ப நான் கிட்டத்தட்ட ஒரு ஹைபிரிட் கார் ஒன்றுல ஓடுற மாதிரி இருக்குனே. அந்த டிஸ்பிளேல இருந்து அந்த சத்தத்துல இருந்து எல்லாம் வேற லெவலில் இருக்கு.
ரிவேஸ் இருக்கணும். ரிவேஸ் ஆப்ஷன் கொடுத்து பாருங்க.
இது ரிவர்ஸோ?
ஓ ரிவேஸ்.
ரிவர்ஸ்.
இதுக்கு ரெண்டு பக்கம் டிஸ்க்.
ஆனா ஃபுல்லா முறுக்குனீங்கன்னு சொன்னா கொண்டு விழுந்துருவீங்க. எப்படி நான் கண்டுபிடிச்சிட்டானே தானே. Hi hello guys, welcome back to Batty Boys. Right, இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னு சொன்னால் எலக்ட்ரிக்கல் பைக் சம்மந்தமாக தான் இந்த வீடியோ வந்து செய்ய போகிறோம். மட்டக்களப்பில் இருக்கிற ரெவால்ட்ன்னு சொல்லி ஒரு ஷோரூமில் தான் நான் இப்போ வந்து நிற்கிறேன். இங்கே வந்து நிறைய பைக்ஸ் வந்து இருக்குது. பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னாலும் ரெவால்ட் ஷோரூம்ல அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் வந்து போட்டிருக்காங்க ஆதர்ன்னு சொல்லி. இங்கே நிறைய பைக்ஸ் வந்து இவங்க வச்சிருக்கிறாங்க. இப்போ நிறைய பேருக்கு வந்து மோட்டோக்கு வாங்குற ஐடியா வந்து இருக்கும். ஆனால் அது வந்து பெட்ரோல் பைக் வந்து வாங்குறதா எலக்ட்ரிக்கல் பைக் வந்து வாங்குறதா, என்ன பைக் வந்து வாங்கினா நல்லா இருக்கும், எலக்ட்ரிக்கல் பைக்குன்னு சொல்லி இப்போ புதுசாக வந்திருக்கு. இதில் ஃபீச்சர்ஸ் வந்து பெட்ரோல் பைக்கில் ஓடக்குள்ளே வந்து வர ஃபீச்சர்ஸ் வந்து இதில் இருக்குமா என்ற விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். இப்போ நானும் கூட வந்து பாவிக்கிற பைக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் பைக். அப்போ இப்போ நானும் இன்னொரு பைக் வந்து வாங்கணும்னு சொல்லி நினைப்பேன்னு சொன்னால் பெட்ரோல் பைக்கு தான் போகணுன்னே. ஒரு எலக்ட்ரிக்கல் பைக்குக்கு நாங்கள் போகக்குள்ள ஒரு பயம் ஒன்று இருக்கும். இந்த பைக் வந்து ஒரு தரம் சார்ஜ் பண்ண எத்தனை கிலோமீட்டர் ஓடும், இந்த பைக் வந்து எப்படி பாவிக்கும், இந்த பைக்கை நாங்கள் எப்படி சர்வீஸ் பண்ணலாம், இந்த பைக் வந்து வாங்குற வந்து லீசிங்கில் வாங்கலாமா, இல்லாட்டி வந்து ரெடி கேஷில் தானே வாங்கணும், எவ்வளோ விலைக்கு போகுது, இந்த பைக் வாங்குறதுக்கு எவ்வளோ காசு வேணும், இந்த பைக் வாங்குறாங்க என்று சொன்னால் இதுக்கு இன்சூரன்ஸ் பண்ணி தருவாங்களா, இப்படிப்பட்ட பல கேள்விக்கு இன்றைக்கு விட நான் சொல்ல போகிறேன். இந்த இருக்கிற ரெவோல்ட் என்ற இந்த ஷோரூமுக்கு தான் வந்து நிற்கிறேன். இங்கே இருக்கிற ஒரு போயோட வந்து சேல்ஸ்மேனோட வந்து நாங்கள் இந்த பைக்கை பற்றி கதைச்சி அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க அப்படி ரைட் ஷோரூமுக்குள்ளே போகிறோம். சரியா? போன உடனே வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீல கலர் இல்லைண்ணே, கிட்டத்தட்ட எஃப்செட் பைக் மாதிரியே இருக்குண்ணே. அப்போ இந்த பைக்கை பற்றி எனக்கு ஒருக்கா சொல்லுங்கண்ணே. இது வந்து எத்தனை சிசி, இதில் ஃபீச்சர்ஸ் வந்து என்னென்ன இருக்குன்னு சொல்லி சொல்லுங்களேன்.
இது வந்தேன்னா சிசிஎன்லாம் இல்லைண்ணா, ஒவ்வொரு ஒரு மோட்ரு இருக்கேண்ணா.
ஆ ஓகே. ஆ
இப்போ பெஸ்ட் மோட் வந்து எக்கோ மோட். எக்கோ மோட்டில் வந்து இப்போ 92 சார்ஜ் இருக்கு, 147 கிலோமீட்டர் ஓடலாம் 45 ஸ்பீடில்.
ஏக்கம் அதில் 34 செல்சியஸ்
அது இந்த வெப்பத்தை நிலையை காட்டுதுண்ணா நம்மட.
அதில் அந்த வெப்பத்தை காட்டுதல். ஆ ரைட் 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 சரி.
இப்போ 45 ஸ்பீடில் வந்து 147 கிலோமீட்டர் ஓடலாம். ரெண்டாவது வந்தோன்னா சிட்டி மோட்.
ஆ ரைட். இது என்ன இது மாதிரிங்க? இது கியரா?
இப்போ ஹியர் மாதிரி தான் நம்ம மோட்.
ஆ மோட்ரு.
நம்ம கட் அவுட் வச்சு ஸ்பீடை கட் அவுட் வச்சு கிலோமீட்டர் அதுக்கு ஏற்ற மாதிரி சேஞ்ச் ஆகும்.
இந்த ஆறு ரெண்டு இருக்கிறது என்ன இப்போ?
அது ரிவேஸ் அண்ணா, ரிவேஸ் இப்படி இப்போ வந்து ஏறுங்களேன் சொல்கிறேன்.
ஆ ரிவர்ஸ் போட்டால் ரிவர்ஸ் வர பண்ணுறீங்களா?
ஓ இப்போ எப்படி சொல்கிறேன், ஏறுங்களேன்.
ம் ஓகே.
இப்போ ஸ்டாண்டை தட்டினீங்கன்னா ரெடின்னு விழுது.
ஓ ரெடியோ.
எக்ஸலேட்டரை கொடுங்க கொடுங்க, எக்ஸலேட்டரை கொடுத்தீங்கன்னா போகும்.
ஓ முன்னுக்கு ஓடுதோ?
இப்போ இதை வந்து ரிவேஸ், இதை அழுத்தி பிடிச்சி இது கொடுப்பீங்கன்னா பின்னுக்கு போகும். அழுத்தி பிடிச்சி கொடுங்க கொடுங்க, கொடுத்தீங்கன்னா ரிவேஸ்.
ஆ இப்படி அமர்த்தி பிடிச்சி முறுக்கணுமா? ஆ பின்னுக்கு ஓடுது, காரு மாதிரி கிட்டத்தட்ட.
ஓ
சரி சரி.
ஓ கார் மாதிரி.
அப்போ இந்த ஸ்டாண்டை வந்து நம்ம வந்து மேலே தள்ளினா தான் இதுவும் வரும், ரெடி வரும், ஸ்டார்ட் ஆயிடும்.
ஓ ஸ்டார்ட் ஆட்டோமேட்டிக்காகவே ஸ்டார்ட் ஆயிடும். ஓ இது ரெண்டும் பிரேக் அண்ணா.
அது ரெண்டும் பிரேக்கா?
இது வந்து CBS brake, community brake system.
okay.
இந்த பிரேக்கை பிடிச்சா முன்னுக்கும் பின்னுக்கும் பிரேக் பிடிபடும். இது முன் பிரேக்.
இதில் பேட்டரியோட கெப்பாசிட்டி எத்தனை சொன்னீங்க? இப்போ 92% இருக்குன்னு சொல்லி காட்டுதுனே.
ஓ என்ன இதில் கே வோல்டேஜ் வரும். பேட்டரி கெப்பாசிட்டி 3.24 கெப்பாசிட்டி K voltage.
ஓ ஓ ஓகே ஓகே.
இப்போ தேர்ட் மோட் வந்து ஸ்போர்ட் மோட். ஆக குறைஞ்ச ஸ்பீட் வந்து 65 ஸ்பீட் தான்.
65 ஸ்பீடா? ஆ டாப் ஸ்பீட் 65 ஸ்பீட் தான்.
அது 65 ஸ்பீட் தான் இதுக்கு. RV 1 +க்கு 65 ஸ்பீட் தான்.
ரைட். அடுத்தது வந்து இப்போ இதில் பேட்டரி வந்து எதுக்குள்ள இருக்கு?
ஓ
பேட்டரியை காட்டுங்களா? இங்கே இங்கே வாங்க.
இதான் அதில் பேட்டரி.
இதுதான் அதில் பேட்டரி. கம்பெனி அவங்களோட பேர் அடிச்சு வருது என்ன ரிவோல்ட்.
ஓ, லித்தியம் அயன் பேட்டரி என்ன இது ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணிக்குள்ளே உள்ள வச்சிருந்தாலும் ஒன்றும் ஆகாது.
ஆ ஆ
லித்தியம் அயன் பேட்டரி ரிப் சிஸ்டமில் அடிச்சிக்கானே. என் ஷோட்டுகளை வாங்கினாலும் ரிப் உடனே விழுற மாதிரி செட்டப் பண்ணியிருக்கேன். இல்லை நல்லா காட்டுங்க.
right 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 right. இப்போ இதை வந்து ஒரு தடவை ஃபுல்லாக நம்ம சார்ஜ் பண்ணால் எத்தனை கிலோமீட்டர் ஓடலாம்னு சொன்னீங்க?
ஒவ்வொரு ஒரு மோட்டை பொறுத்து இருக்கணும்.
ஓ, இப்போ நார்மல் மோட் ஒன்று போட்டு அதில் காட்டுமா கிலோமீட்டர்? இதை காட்டுங்க டிஸ்பிளே.
ஓ வந்தா இப்போ எக்கோ மோட்டில் போட்டால் இப்போ 92 வீதத்துக்கு 147 கிலோமீட்டர் ஓடலாம். இப்போ ஃபுல் சார்ஜுக்கு வந்தோன்னா 160 கிலோமீட்டர் காட்டும் எக்கோ மோட்டுக்கு.
ஓகே.
ரெண்டாவது மோட்டுக்கு 120 காட்டும் சிட்டி மோட்டுக்கு. மூன்றாவதுக்கு ஸ்போர்ட் மோட்டுக்கு 80 கிலோமீட்டர் காட்டும்.
ஆ
இப்போ 65 ஸ்பீடில் 80 கிலோமீட்டர் ஓடலாம்.
ரைட். ஒரு எங்கள் எடுங்களா? இப்போ வந்து நான் வந்து இப்போ என்ன கேட்குறேன்டா, இப்போ இந்த பைக்கை நான் வாங்கிட்டு ஒரு தடவை ஃபுல்லாக வந்து சார்ஜ் பண்ணிட்டு போகிறேன் வைங்களேன், சரியா? இப்போ போக்குள்ள வந்து இப்போ 160 கிலோமீட்டர் தானே ஒரு நம்மளை காட்டிச்சேனே. இப்போ 160 கிலோமீட்டர் நான் இந்த பைக்கில் வந்து போயிட்டு அங்கேருந்து சார்ஜ் முடிஞ்சிட்டு வைங்களேன். இப்போ எனக்கு திரும்பி ஊருக்கு வரணும், எப்படி வரேன்?
சார்ஜ் பண்ண வேண்டிய அந்த சார்ஜ் இருக்கு.
அது எத்தனை ஹவர்ஸுக்குள்ளே சார்ஜ் ஆகும்?
4.5 மணி நேரத்துக்குள்ள சார்ஜ் ஆகும். 3.5 வந்து 4 ஓ 4.5 மணி நேரம்.
ஃபுல் சார்ஜ் ஆகிறதுக்கு 4 ஹவர்ஸ் வந்து பிடிக்குமேனே, 4.5 மணி நேரம் பிடிக்கும். அப்படி இல்லை
இப்போ உங்களுக்கு இப்போ எத்தனை கிலோமீட்டர் ஓடலாம்னு காட்டும் இந்த சார்ஜுக்கு. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேஃபாக எங்கேயும் ஓடிக்கொள்ளலாம்.
சேஃபாக ஓடிக்கொள்ளணுமே. இது இப்போ நம்ம இதை வந்து சார்ஜ் பண்ணக்குள்ளே எத்தனை அந்த அந்த இது ஒன்று இருக்குது தானே, இந்த கரண்ட் வந்து போகிற வீதம் 3 voltage போகுமே ஒவ்வொரு முறையும் சார்ஜ் பண்ணக்குள்ள ஃபுல் சார்ஜ்.
3 வோல்டேஜ் போகும். 3 voltage full charge. ஓ ஃபுல் சார்ஜ் பண்ணக்குள்ள 3 வோல்டேஜ் போகும்.
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட பெட்ரோல் செட்டில் வந்து இந்த சார்ஜிங் சிஸ்டம் வந்து வரல. இனி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபியூச்சரில் வந்து அதுக்குரிய சார்ஜிங் அதில் வரும்.
ஒவ்வொரு ஒரு குட் சிட்டிகளுக்குள்ள இந்த சார்ஜர் வரும், Quick charger.
அடுத்தது வந்து இதுக்கு பவர் பேங்க் மாதிரி செட்டப் எதுவும் இருக்கா?
இல்லை அது பரவாயில்ல.
அப்படி இல்லை. இப்போ நாங்கள் இதில் பேட்டரி ஒன்று எக்ஸ்ட்ரா வந்து வாங்கலாமா?
ஓ ஹொமனில் சொன்னால் ஆர்டர் பண்ணி தரலாம்.
எவ்வளோ வரும் பேட்டரி?
1 லட்சத்து 1.5 லட்சத்துக்குள்ள வரும் பேட்டரி மட்டும்.
பேட்டரி மட்டும்.
சரிதானேண்ணா? இப்போ 5 வருஷத்துக்கு வாரண்டி தரோம், 3 வருஷத்துக்கு மோட்டார் வாரண்டி.
ஓ
இப்போ 5 வருஷத்துக்கு ஓடக்கூடிய 200 ரூபா படி தான் போகும் கரண்ட் காசு பார்த்தாலும். இதுக்கு 3 வோல்டேஜுக்கும் 200 ரூபா படி தான் போகும்.
ஓ
இப்போ அந்த இப்போ 5
கிட்டத்தட்ட 160 கிலோமீட்டர் இந்த மோட்டார் ஓடுறதுக்கு வந்து உங்களுக்கு செலவாக போகிற காசு வந்து 200 ரூபானே.
200 ரூபா 200
இப்போ ஒரு லிட்டர் பெட்ரோலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 350 ரூபாய் கிட்ட போகுது.
350.
என்ன ஒரு லிட்டர் பெட்ரோலே வந்து இப்போ எந்த பைக்குக்கு வந்து வாழைச்சேனை போயிட்டு வரலாம், கிட்டத்தட்ட 60 கிலோமீட்டர் ஓடலாம்.
இப்போ நீங்கள் 150 கிலோமீட்டருக்கு ஓடுறா எவ்வளோ அடிக்கணும் பெட்ரோல் பாருங்க, ஒரு 700 800 அடிக்கணும்.
உண்மைதான் மிச்சம்.
அது மிச்சம் தானே உங்களுக்கு. அந்த காசு எடுத்து பைக் காசு எடுத்துடலாம் நீங்கள் 5 வருஷத்துக்குள்ள.
இப்போ அதையும் தாண்டி வந்து இப்போ நம்மளோட பெட்ரோல் பைக்கை விட இதில் இருக்க நன்மை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இது சர்வீஸ் பண்ண தேவையில்லையா?
சேவிஸ் இருக்குது. இதுக்கு வந்து பெல்ட் இது எப்படி சொல்கிறேன், மோட்டார் செக்கப்பும் பேட்டரி செக்கப்பும். இதுக்கு வேணும்னா ஆயில் மட்டும் விட வேண்டியது வரும்.
சரி,
பிரேக்கு வீல் தேஞ்சா வீல் மட்டும் மாற்ற வேண்டியது வரும், டயர் அவ்வளோதான்.
இதுல ரெண்டு ஆயில் விட வேண்டி வரும். இதுல விலை எவ்வளவு?
இதில் விலை வந்தோன்னா RV1 Plus வந்து 7 லட்சம் ரூபா கொடுக்கலாம். 7 லட்சம்.
7 லட்சம்.
சரி, அப்ப இதை வந்து இப்ப நான் வாங்குறேன்னு சொன்னா எப்படி வாங்கலாம்? ரெடி கேஷ் தானா, லீசிங் வசதி இருக்கா?
லீசிங் இருக்குண்ணா.
லீசிங் இருக்குண்ணே.
டபுள் பேமெண்ட் 2,10,000 கட்டினா வேண்டலாம்.
எவ்வளவு?
2,10,000 டபுள்.
2,10,000 ரூபா டவுன் பேமெண்ட்.
ஓ, டபுள் பேமெண்ட்.
2,10,000 ரூபா காசு வந்து உங்களோட கையில வந்து இருக்கும்னு சொன்னா நீங்க டவுன் பேமெண்ட்டை கட்டுனா நீங்க அந்த லீசிங் வசதி செஞ்சு கொடுப்பீங்களா? வேற கஸ்டமர்
ஓ, உங்களுக்கு விரும்பிய நீங்கள் லீசிங் வசதி சொல்லலாம், நீங்களே கூட்டி வரலாம். இல்லை நாங்கள் உங்களுக்கு செட் பண்ணி தருவோம்.
செட் பண்ணி தருவீங்க. இப்போ 2,10,000 ரூபா கட்டுனா எவ்வளவு வரும் சும்மா நம்ம அண்ணளவா மாசம்?
இப்போ 3 லட்சத்துக்கு வந்து 22,000 அப்படி வரும் போல. சாரி, 3 வருஷத்துக்கு வந்து 22,000 வரும் போல.
3 வருஷத்துக்கு போட்டா
ஓ, 2 வருஷத்துக்கு போட்டால் 30,000 படி வரும் போல.
30,000 ரூபா வரும். சரி, அப்ப இது மாதிரி இப்ப இந்த பைக்கை வந்து பாத்துட்டேன். இது மாதிரி வேற மாடல்கள் இருக்கா? வேற
ஓ, RV 400 BRZ இருக்கு.
இந்த இதை காட்டுங்க தம்பி.
இது வந்து கீ இல்லைன்னா Remote system
கீ இல்லையா? remote இதை காட்டுங்க. இதுல கீ போடுறோம் இல்லையா?
இதுங்களா? இல்லை, கீ இல்லை, இது ரிமோட் சிஸ்டம்.
ரிமோட் ரிமோட்
ஹைப்ரிட் கார்கள் மாதிரி ரிமோட் சிஸ்டம் இதுங்களா? ரிமோட்.
இதை வந்து பாருங்க, இதை வந்து காட்டுங்க தம்பி. இதை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இதுக்கு வந்து கீ இல்லை, என்ன ரிமோட். கிட்டத்தட்ட கார்ல ஹைபிரிட் காரில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ற மாதிரி அதுல ரிமோட்டை வந்து பாருங்க என்ன வடிவா இருக்குன்னு சொல்லி. இதுல 2 ரிமோட் வரும் என்ன.
ஓ, ரெண்டு ரிமோட் வரும்.
அப்ப இது என்ன இது கீ?
இது வந்து இந்த பெட்டி இது கலட்டுறதுக்கு, சீட் கலட்டுறதுக்கு.
அதுக்குரிய கீ. சரி, இதை என்ன ஸ்டார்ட் பண்ணி காட்டுங்க. ஓ my God, இது எவ்வளவு ரேஞ்ச் வந்து இழுக்கும்?
இதுக்கு இப்போ கிட்டத்தட்ட எப்படி சொல்கிறோம், புல்துப் மாதிரி தான்ப்பா. புல்துப் தூரத்துக்கு இருக்கும்.
ப்ளூடூத் மாதிரி தான்.
இது சவுண்ட் சிஸ்டம் இருக்கேண்ணா.
இது என்ன பைக்லயே இருக்குது?
ஸ்பீக்கர் ஒன்று செட் பண்ணிக்க. அப்போ எலக்ட்ரிக் பைக் வந்து ஓடக்குள்ள சத்தம் கேட்காது, சத்தம் கேட்டு ஓடணுன்ற ஒரு ஃபீலோட செட் பண்ணிக்கானே.
எப்படி?
வேணுமாண்டா எடுக்கிற வேணாண்டி. இதுக்கு அதே மாதிரி தான். இது வந்து 90 ஸ்பீட் ஓடும் கடைசி.
கடைசி 90.
இது 150 கிலோமீட்டர். அதே மாதிரி தான் ஒரு ஒரு மோட்.
இது எவ்வளவு போகுது இந்த பைக்?
இது வந்து 9 லட்சம் அண்ணா.
9 லட்சம். இதுக்கு எவ்வளவு டவுன் பேமெண்ட் கட்டணும்?
இதுக்கு 2.60 கட்டணும் அண்ணா.
2,60,000. அதுக்கு 2,10,000, இதுக்கு 2,60,000.
10, இதுக்கு 2,60,000.
இப்போ உங்கள்கிட்ட ஷோரூம்ல பில் படுதா போகுதா?
ஓ, போதும்.
நிறைய பேர் வந்து வாங்குறாங்க.
ஓ, இப்போ தெரிஞ்சாக்கள் தான் வந்து வேண்டுறாங்க. சரியாக்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி கொண்டு இருக்கு.
ஓ, இப்போ நான் சொன்ன விஷயம் இதுதான் வந்து இப்போ என்ன இந்த பெட்ரோல் பைக்குக்கும் எலக்ட்ரிக்கல் பைக்குக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன? இப்போ எனக்கும் வந்து இங்கே வந்த பிறகுதான் தெரியும் வந்து இதுல இவ்வளவு ஃபீச்சர்ஸ் வந்து இருக்குன்னு. இப்போ இதுல வந்து ப்ளூடூத் மூலமா ஃபோனெல்லாம் கனெக்ட் பண்ணிடலாம்?
இது இல்லைண்ணா.
கனெக்ட் பண்ணிடலானே, அது வசதி இல்லை. அப்ப உங்களுக்கு இந்த வீடியோல வந்து பார்த்துருப்பீங்க என்ன, இப்போ இதன் மூலமா வந்து பெட்ரோல் பைக்குக்கும் எலக்ட்ரிக்கல் பைக்குக்கும் இருக்கிற வித்தியாசம். இந்த பைக் வந்து உங்களோட கையில 2,60,000 ரூபாய் காசு இருந்தாலே இந்த பைக் வந்து வாங்கலாம். அது இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 2,10,000 ரூபாய் காசு இருந்தாலே வாங்கலாம். இந்த பைக்கிற விலை வந்து சொல்றாங்க 8 லட்சமா 9 லட்சம் சொல்றாங்க.
9 லட்சம்,
அந்த பைக் வந்து 7 லட்சம் ரூபாய் சொல்றாங்க.
7 லட்சம்.
கிட்டத்தட்ட 2 லட்சம் ரூபாய் விலை கூடுதலா இருக்கு. என்ன காரணத்துக்காக கூடுதலா இருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா இதுல ஸ்பீக்கர் வச்சிருக்காங்கன்னு.
அந்த சத்தத்துக்கு.
ஸ்பீக்கர், ரிமோட். இதில் வந்து நான் ரிமோட் இல்லாதது இருக்கேன்னா அது பெய்து சோல் அவுட் ஆயிடுது.
சரி. ஆ
ரிமோட் இல்லாதது இருக்கு, அது வந்து 8 லட்சம் ரூபாண்ணா. இதில் ஓ, இது பிஆர் செட்டுன்னா அது RV 400.
8 லட்சம். இப்போ இந்த ரிமோட்டை பார்க்கக்குள்ள பாருங்க எவ்வளோ ஸ்டைலிஷாக எவ்வளோ வேறு லெவலாக இருக்குன்றேன்னு. ரிமோட் இப்போ பார்க்க சும்மா சட்டை படி. இப்போ இதில் வந்து நம்ம கொழுக்கிட்டு போகலாம். வேற எதுவும் பைக் வச்சிருக்கீங்களா லேடிஸுக்கு? இப்போ நாங்கள் ஜென்ஸை பார்த்துட்டோம், லேடிஸுக்கு எதுவும் இருக்கா?
லேடிஸுக்கு அவங்க பக்கத்தில் இருக்கணும்.
ஆ, அவங்கள வேறு கம்பெனியோ?
ஏதர் ரெண்டு அதுவும் வேறு கம்பெனி. நாங்கள் ரிவோல்ட்டுக்குரியாக்கள். ஓ, இதுக்கு ரெண்டு பேரும் சொல்லித்தரேன். ரெண்டு கம்யூனிட்டி பிரேக் இருக்கு, சிபிஎஸ் பிரேக்.
ஆ ரைட். இப்போ இது வந்து இப்போ ரிவோல்ட் கம்பெனி என்ன?
ஓ, ரிவோல்ட் ஏதர் ரெண்டும் ஒரே இதுதான், ஆனால் பிரிச்சிருக்காங்க.
ரிவோல்ட் கம்பெனி அங்கே ஏறன் கம்பெனி.
பைக் வேறையா, ஸ்கூட்டருக்கு வேறையா.
பைக் வரையா, ஸ்கூட்டர் வரையா இருக்கு.
ஓ, அதையும் காட்டலாம்.
நான் வந்து
அதுலேயும் நிறைய இருக்கு, நிறைய இது இருக்கு.
ஒரு பாவம் அது வாங்கல தம்பி.
ஆ,
ரைட். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா நான் வந்து காட்டின பைக்கெல்லாம் வந்து நம்மளோட பொடிய மாதிரி நம்மளோட பாய்ஸுக்கு தான் உரிய பைக் என்ன. அப்போ கேர்ள்ஸ் வந்து கோவப்பட்டிருப்பீங்க, என்னடாப்பா அண்ணன் வந்து இல்லாட்டி தம்பி வந்து கேர்ள்ஸுக்கு வந்து மோட்டர் பைக் வந்து காட்டுறது இல்லை, அப்போ எலக்ட்ரிக்கல் பைக் வந்து நாங்கள் ஓடுறோம் இல்லையான்னு சொல்லி யோசிப்பீங்க. அப்போ உங்களுக்காகவே வந்து தனித்துவமாக வடிவமைத்து வைக்கப்பட்ட பைக் தான் இருக்கிற பைக் கேர்ள்ஸுக்குன்னு சொல்லி உண்மையை பார்க்கவே வடிவா இருக்குண்ணே. எவ்வளோ போட்டிருக்கு? 2,69,970 செலுத்தி வீட்டிற்கு எடுத்து செல்லுங்கள். மாதாந்த கட்டணம் 22,300 ரூபா மாத்திரமே. இதை பத்தி சொல்லுங்களேன் இருக்கா? அதே பைக் ஃபெசிலிட்டிஸ் தானே?
இதில் வந்துன்னா அதே மாதிரி தான், ஆனால் இதில் கொஞ்சம் வித்தியாசம், கொஞ்சம் அட்வான்டேஜ் இருக்குண்ணா.
ஆ ஆ கூகுள் மேப்பில் இருக்கு.
இது வந்து கூகுள் மேப்பெல்லாம் காட்டும். ஸ்க்ரீன் டச் ஸ்க்ரீன், டாக்குமெண்ட்லாம் இதில் ஆட் பண்ணி கொள்ளலாம்.
ஆ
லைசன்ஸ், இன்சூரன்ஸ் ஆட் பண்ணி கொள்ளலாம்.
ஆ அது எப்படி ஆட் பண்ற? ஃபோட்டோ எடுத்து.
ஃபோன் ஏதர் ரெண்டு இந்த இருக்கு தானே, ஏதர் ரெண்டு அப் இருக்கு.
சரி.
இது ப்ளே ஸ்டோரில் இருக்குது. டவுன்லோட் பண்ணி இதை கனெக்ட் பண்ணினா நீங்கள் கால் எல்லாம் அட்டன் பண்ணி கொள்ளலாம். மியூசிக் ஆன் இருக்கு, கால் ஆஃப் ஆன் இருக்கு.
இப்போ நான் கேட்குறேன்னு சொன்னா இதுல வந்து நாங்கள் இப்போ இந்த லைசன்ஸ் எல்லாம் ஆட் பண்ணா டிராஃபிக் பிடிக்க மாட்டானா?
அப்படியே இல்லை, இப்போ மறந்து வச்சுட்டு போனால் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி காட்டலாம் இதில்.
ஆ அப்படி
அப்படி அதுக்குரிய சிஸ்டங்கள் இருக்கு நம்மட இதில். அப்படி நம்மட ஸ்ரீலங்காவில் அப்படி.
இல்லையே நம்மள இல்லை.
ஓ, இது இப்போ நோட்டிஃபிகேஷன்லாம் காட்டும், மெசேஜ் எல்லாம் காட்டும். இதில் ஃபோன் மாதிரி தான், டப் மாதிரி தான் இது.
கிட்டத்தட்ட ஃபோன் மாதிரி டெப் மாதிரி சாமான். அப்போ இதில் இப்போ யூடியூப்லாம் பார்க்கலாமா?
யூடியூப் அந்த அளவுக்கு இல்லை, இன்டர்நெட் பாவிக்கலாம் அண்ணா, பாவிக்கலாம்.
இன்டர்நெட் பார்க்கலாம். ஆ
இப்போ அப்டேட் எல்லாம் பண்ணக்குள்ள வைஃபை எல்லாம் கனெக்ட் பண்ணி அப்டேட் பண்ணலாம். இது ஒரு ஒரு அப்டேட் வரும். உள்ளுக்குள்ள ஒரு ஐபி அட்ரஸ் மாதிரி வச்சுக்கலாம்.
ஆ ஆ
நெட்ஒர்க் காட்டுது பார்த்தீங்களா?
ஓ, நெட்வொர்க் காட்டுது.
இப்போ இதுக்குள்ள எதுவும் இஷ்யூ ஆகுமெண்டா இந்தியா டிரெக்டாக இந்தியாவுக்கு போகும்.
ஓ,
இந்தியாவுக்கு போய் நமக்கு இங்கே வரும், எங்களோட கம்பெனிக்கு வரணும், அவங்கள்ட்ட சொல்லுவோம்.
அதே போல இப்போ எந்த பைக்கு வந்து இந்த பைக்கு வந்து என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள் கொடுக்குறேன்னு வைங்களேன். அப்போ இந்த பைக் வந்து எங்கே போகுதுன்னு சொல்லி நான் ஆப் மூலமா ஜிபிஎஸ் மூலமா பார்க்கலாம்ல.
ஓ, நீங்கள் பார்க்கலாம், ஜிபிஎஸ் மூலமாக பார்க்கலாம்.
அந்த ஃபெசிலிட்டிஸ் இதில் இருக்குண்ணே.
ஓ, இதில்
இது எவ்வளோ இது?
இது வந்து 9 லட்சம் தானா, 2,70,000 கட்டினா.
ஆ, டவுன் பேமெண்ட் கட்டினா இது 9 லட்சம் 2,69,000 ரூபா கட்டினா எடுத்துக்கொள்ளலாமண்ணே.
இதுலேயும் ரிவேஸ் சிஸ்டம் இருக்கு.
ஆ, ரிவர்ஸ் சிஸ்டம் இருக்கு.
ஒவ்வொரு ஒரு மோட் இருக்கு. Eco mode, ride mode, sport mode,
ஆ, எல்லாமே இருக்கு. இதில் பாருங்க, இதை காட்டுங்க.
rap mode.
இங்க பாருங்க, இதுலேயும் ஒவ்வொரு மோடு இருக்கு. Eco mode, ride mode, sport mode. ரைட்டா? இப்படி வந்து இதில் வந்து எல்லா மோடும் வந்து இருக்கு. இதில் இதை காட்டுங்க. அப்போ நம்ம எப்போ பார்த்தாலும் வந்து அந்த பூட்டுற ஸ்பேஸை தான் பார்ப்போம். என்ன லேடிஸ் பைக்கை பொறுத்த வரையில பாருங்க, இதில் வந்து ஒரு ஹெல்மெட் வந்து வைக்கலாம்னு நினைக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்டும் வந்து உங்களுக்கு தராங்க.
இதான் அந்த சார்ஜர்.
இதான் சார்ஜரா?
இதான் சார்ஜர். இதுக்குள்ள ப்ரொசஸ் ஆகி இதுக்கும் 3 யூனிட் தான் வோல்டேஜ்.
கிட்டத்தட்ட எலக்ட்ரிக்கல் காருக்கு வர சார்ஜர் மாதிரி தான் இருக்கு. இதுக்கும் 3 யூனிட். கிட்டத்தட்ட 200 ரூபா தான் செலவாகும். ஒரு தரம் வந்து ஃபுல் சார்ஜ் பண்ணுறதுக்கு 200 ரூபா செலவாகும். 160 கிலோமீட்டர்கள் இந்த பைக்கில் ஓடலாம். இதுலேயும் அப்படி தான் 160?
110 தானே அது.
இது 110 கிலோமீட்டர்கள்.
இது வந்து 110 கிலோமீட்டர் 90 ஸ்பீடில் ஓடலாம்.
90 90 ஸ்பீட்.
இந்த இதான் சார்ஜ் பண்ணுறது.
அதெல்லாம் சார்ஜ் பண்ணுறது.
வீட்டில் இருந்தே சார்ஜ் பண்ணி கொள்ளலாம். பாருங்க, இதில் ரிவேஸ் இருக்கு பாருங்க. இது வந்தோன்னா இப்போ நம்மளே ஸ்கூட்டர் மாதிரி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ஆ
இப்போ கீ ஆன் பண்ணி,
ரைட்.
கீ ஆன் பண்ணோடனே பிரேக் பிடிச்சி ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா
நம்ம டியோ பைக்கு ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி
ஜீரோ காட்டுது. ஜீரோ காட்டுனா ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்ட் ஆயிட்டா?
இப்போ எக்ஸ்ட்ரா கொடுத்தீங்கன்னா போகும்.
அது சரி. இங்கே பாருங்கண்ணே, சத்தம் இல்லைண்ணே.
சத்தம் இல்லை, இது பெல்ட். பாருங்க, ஓடி பாருங்க.
அப்படி இங்கே பாருங்களா, கிட்டத்தட்ட ஒரு ஹைப்ரிட் கார் ஒன்றுல ஓடுற மாதிரி இருக்குண்ணே. அந்த டிஸ்பிளேல இருந்து அந்த சத்தத்துல இருந்து எல்லாம் வேற லெவலில் இருக்கு.
ரிவேஸ் இருக்கணும். ரிவேஸ் ஆப்ஷன் கொடுத்து பாருங்க.
இது ரிவர்ஸோ?
ரிவேஸ்.
ரிவர்ஸ்.
இதுக்கு ரெண்டு பக்கம் டிஸ்க்.
ஆனா ஃபுல்லா முறுக்குனீங்கன்னு சொன்னா கொண்டு விழுந்துருவீங்க. எப்படி நான் கண்டுபிடிச்சிட்டானே தானே. இதுக்கு ரெண்டு பக்கமும் டிஸ்கா?
ஓ, ரெண்டு பக்கம் டிஸ்க். இதுக்கும் சிபிஎஸ் பிரேக் தான்.
ஓகே. இப்போ லீசிங் வந்து எங்களுக்கு விருப்பமான இதுவும் போடலாம் தானே?
நீங்கள் 2,70,000 கட்டி போட்டு போடலாம்.
போடலாம் போடலாம்.
இந்த பேமெண்ட் கட்டி போட்டு போடலாம். இதாக குறைஞ்ச பேமெண்ட்.
அதாவது இப்போ ஒரு புதுசாக ஒரு கஸ்டமர் ஆள் வந்து உங்களோட பைக் வந்து வாங்குறதுக்கு வாருன்னு சொன்னால், அவர் இந்த இருக்கிற 2 லட்சத்தி சச்சம் வந்து உங்களுக்கு கையில் தாரேன்னு சொன்னால் எவ்வளோ நேரத்துக்குள்ளே இந்த வேலையெல்லாம் முடிஞ்சு அவர் கையில் பைக்கு கொடுப்பீங்க?
நாங்கள் உடனே முடிச்சு கொடுத்துருவோம். லீசிங் போடுறோம்டா, லீசிங் கம்பெனி கால் எடுத்து அவங்க வருவாங்க, உடனே ரிலீஸ் ஆகிடுவோம் பைக்கு.
அந்த டாக்குமெண்ட் எல்லாம் உடனே கிளியர் பண்ணி அவங்களே கொடுத்துருவீங்க.
கிளியர்.
ஒரு ஜஸ்ட் ஒரு 2 hours 3 hours வேலையெல்லாம் முடிஞ்சிருமே.
ஓ ஓ அதுக்குள்ளே கொடுத்துருவோம்.
சரி, ஓகே, ரைட், ஓகே. இந்த வீடியோ முடிப்போம்னே. ரைட், வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்கிற பெட்ரோல் பைக்குக்கும் எலக்ட்ரிக்கல் பைக்குக்கும் இருக்கிற டிஃப்ரெண்ட், இந்த பைக் வந்து எவ்வளோ விலைக்கு வந்து போகுது, இந்த பைக்கை வந்து எப்படி லீஸ் பண்ணலாம் என்று சொல்லி இந்த அண்ணா வந்து எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தேன், என்ன பைக்கோட ஒவ்வொரு ஃபெசிலிட்டிஸும் வந்து வடிவாக சொல்லியிருந்தேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கம்பெனி வந்து இருக்கு. முதலாவது கம்பெனி ரெவால்ட், இது வந்து ஏதர்.
ரிவால்வ் ஏதர்.
ரைட், ரெண்டு கம்பெனி. ஏதர் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் லேடிஸுக்குரிய பைக் வந்து இருக்குண்ணே.
ஓ.
அங்கால ரிவால்வ் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜென்ஸுக்குரிய பைக் வந்து இருக்கு.
பாய்ஸ்.
நீங்களும் இப்போவே இந்த கம்பெனிக்கு வந்து வரலாம். இந்த இருக்கிற கம்பெனி வந்து எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஃபேமஸான கடை, அஜ்வத்திர சாப்பாடு கடைன்னு சொன்னால் தெரியும், கலப்பு ரெஸ்டாரண்ட் சொல்லி. அப்படி இல்லைன்னு சொன்னால் இதுக்கு முன்னுக்கு இருக்கிற இது ரவுண்ட் போர்டு, ரவுண்ட் போர்டுக்கிட்ட எந்த ரோட் சொல்றது,
வையன்சன் வாங்க ஊரில்.
ஊரணி வை ஜங்ஷன் சொல்லுவாங்கண்ணே, அதுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரிவால்வ் கம்பெனியும் ஏதர் கம்பெனியும் வந்து இருக்கு. இங்கே வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இங்கே வடிவா இருக்கிற எல்லாருமே என்ன ஸ்டாஃப் எல்லாருமே வந்து வடிவா கதைக்கிறாங்க, அன்பா பாசமாக பழகுறாங்க. நீங்கள் என்ன விஷயம் கேட்டாலும் உங்களுக்கு சொல்லி தருவாங்க. அதே போல் உங்களுக்கு லீசிங் வசதி உங்களுக்கு தெரிஞ்சு நீங்கள் பேங்க் மூலமாகவோ இல்லாட்டி பேங்க் ஸ்டாஃப் மூலமாக வந்தாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இல்லையே எங்களுக்கு லீசிங் வசதி இல்லையே, எங்களுக்கு எப்படி அந்த லீசிங் போடுறேன்னு சொல்லி எங்களுக்கு வந்து தெரியாது என்று சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால் கவலைப்படாதீங்க. இவங்களே உங்களுக்கு அந்த லீசிங் வசதியும் செஞ்சே தருவாங்க. ரைட், அப்போ இவங்களோட கம்பெனி நம்பர், இவங்களோட லொக்கேஷன் எல்லாமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போட்டு வரேன். கட்டாயம் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பைக் வாங்கணும்னு சொல்லி யோசிப்பாங்க. நிறைய பேருக்கு வந்து ஒரு சின்ன ஒரு டவுட் ஒன்று இருக்கும், பெட்ரோல் பைக்குக்கும் எலக்ட்ரிக்கல் பைக்குக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு சொல்லி. அந்த வீடியோ தான் போட்டு விட்டுருக்கேன். அடுத்தடுத்த நல்ல நல்ல வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கின்றேன். Bye guys.